உண்மையாயிருப்பதால் தான் அதிகம் காயப்படுகிறோம். உரிமையாயிருப்பதால் தான் அதிகம் கோபப்படுகிறோம். நேர்மையாயிருப்பதால் தான் அதிகம் சோதிக்கப்படுகிறோம். கையெடுத்து கும்பிட நீ கடவுளாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நல்ல எண்ணங்கள் கொண்ட மனிதனாக இருந்தாலே போதும். பணத்திற்காக வரும் அன்பு பாதியில் போய்விடும். காரணத்தோடு வரும் அன்பு காலம் கடந்த பின் காணாமல் போய்விடும். உள்ளத்தால் வரும் அன்பு மட்டுமே உயிருள்ளவரை உன்னோடு வரும். மண்ணில் வாழ்வதற்குத்தான் பணம் வேண்டும். மற்றவர்களின் மனதில் வாழ்வதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதும். நன்றியும் மன்னிப்பும் உன்னிடம் அதிகம் இருந்தால் பிறருடைய மனதில் உனக்கென்று ஒரு தனி இடம் எப்போதும் உண்டு. சில உறவுகளிடம் உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது. நம் சிரிப்பில் உள்ள வலிகள் நம்மை உண்மையாக புரிந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே தெரியும். புரிதல் இல்லாத இடத்தில் புலம்பினாலும் தீராது. புரிதல்கள் இருக்கும் இடத்தில் புலம்பல்களே இருக்காது. உனக்கு சரியாக நடிக்க தெரியவில்லை என்றால் உன்னை சுற்றியுள்ள யாருக்கும் உன்னை பிடிக்காது. புதியதாய் புண்ணியத்தை தேடுவதை விட்டுவிட்டு செய்த தவறுகளை சரி செய்து பாவத்தை துடைத்திடுங்கள். எல்லாமுமாய் இருந்த ஒரு உறவிடம் யாரோவாய் நிற்பது மரணத்தை விட கொடுமையான வலியை தரும். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விட சற்று அளவோடு பழகுங்கள், உறவு நீடிக்கும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. உங்களை ஒருவர் அவமானப்படுத்தும் போது அந்த நொடியிலேயே வாழ்க்கையை வெறுத்து விடாதீர்கள். அடுத்த நொடியில் இருந்துதான் உங்களுக்கான வாழ்க்கையே ஆரம்பமாகிறது. உன்னை பற்றி முழுமையாக உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துகளுக்கெல்லாம் கவலை கொள்ளாதே. அன்பின் மிகப்பெரிய சிக்கலே அதை விட்டு வெளியேற முடியாததும் அதில் வேறு ஒன்றை பொருத்தி பார்க்க முடியாததும் தான். பலசாலிகள் என்று இந்த உலகில் யாரும் இல்லை. அடுத்தவர்களுடைய பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்பவர்கள்தான் இங்கு பலசாலிகளாக வலம் வருகிறார்கள். நமக்கான உயர்ந்த உணர்வு நம் சுயமதிப்பு மட்டுமே. நீ விரும்புவதை செய்வதில்தான் உன் சுதந்திரம் அடங்கியுள்ளது. நீ செய்வதை விரும்புவதில்தான் உன் மகிழ்ச்சியே அடங்கியுள்ளது. யாரையும் சாதாரணமாக நினைத்து விடாதே. வேண்டா வெறுப்பாய் சந்திப்பவர்கள் கூட சில சமயம் நமக்கு பேரன்பை தந்துவிட்டு கடந்து விடுவார்கள். மன்னிக்க மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் பேரன்பு கொண்டு நேசிக்கப்பட்டவர்கள். உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கையும் அன்பும் மட்டும்தான். ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு எல்லோரிடமும் ஒதுங்கி நிற்பதை விட தேவையில்லாததை ஒதுக்கிவிட்டு நிற்பதே. இந்த உலகில் பேசி தீர்க்க முடியாத ஒன்று உண்டு என்றால் அது துரோகம் மட்டுமே. நல்ல இதயங்கள் என்றும் மற்றவர்களை மகிழ்வித்தே அழகு பார்க்கும். வாழ்க்கை கற்றுத்தரும் பாடங்கள் சிலரை மென்மையாக்குகிறது, சிலரை வன்மையாக்குகிறது.